ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நாம moondram vaguppu தமிழ்ல மூன்றாவது பாடம் thanithiramai, அதுல எழுத்துகளின் வகைகள் அறிவோமா? அதான் நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாங்களா? நம்ம நிறைய எழுத்து படிச்சிருக்கோம் தமிழ்ல. அது என்னென்ன வகை அப்படின்னு நாம அது நம்ம என்னென்னு பார்க்கலாங்களா? கவனிங்க குழந்தைகளே, நமக்கெல்லாம் பெயர் இருக்கிறது அல்லவா? அதே போல எழுத்துக்களுக்கும் பெயர் வைக்கலாமா? உங்களுக்கு தெரியும், தமிழ்ல மொத்தம் உயிரெழுத்துக்கள் எத்தனை இருக்குது? 12. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்ல உயிர் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் அப்படின்னு இருக்கு. ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கிறோம். உயிர் எழுத்துக்கள் மொத்தம் 12. அதுல பாருங்க, அ, ஆ, இ, ஈ, உ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. மொத்தம் உயிரெழுத்துக்கள் 12. இதுல இந்த ஒட்டகச்சிவிங்கி பாருங்க, தலையை கீழே குனிஞ்சு இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி கீழே குனிஞ்சு இருக்கு மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது குறுகிய ஓசை உடையது. அதனால கவனிங்க, அ, இ, உ, ஏ, ஓ, மொத்தம் 5 எழுத்துக்கள். இந்த 5 எழுத்துக்களும் ஓசையில் குறுகி ஒலிக்கின்றன. எனவே இவற்றிற்கு குறில் அல்லது குற்றெழுத்துக்கள் என்று பெயரிடுவோம். இந்த அ, இ, உ, ஏ, ஓ இந்த ஐந்துமே குறில் எழுத்துக்கள். அதனால இதை என்னன்னு சொல்லிக்கலாம், நம்ம குறில் எழுத்து அல்லது குற்றெழுத்து அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அடுத்தது பாருங்க, ஒட்டகச்சிவிங்கி தலையை நீட்டிக்கிட்டு இருக்குது இல்லையா? அதனால இது வந்து நெட்டெழுத்து அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுக்காக அது ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி தலையை நீட்டி இருக்கிற மாதிரி ஒட்டகச்சிவிங்கியை கொடுத்துருக்காங்க. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த 7 எழுத்துக்களும் ஓசையில் நீண்டு ஒலிக்கின்றன. இவற்றிற்கு நெடில் அல்லது நெட்டெழுத்துக்கள் என்று பெயரிடுவோம். இந்த எல்லா எழுத்துலுமே நீண்டு ஒலிக்கிறதுனால நாம நெட்டெழுத்து அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரிங்களா? குறில் எழுத்து 5 வகைப்படும், நெட்டெழுத்துக்கள் 7 வகைப்படும். இந்த 5 7 மொத்தம் எத்தனை? 12. அதுதான் உயிர் எழுத்துக்களினுடைய வகைகள். அடுத்து போலாங்களா? இப்பொழுது மெய் எழுத்துக்களுக்கு பெயரிடுவோமா?
மொத்தம் உயிரெழுத்துக்கள் 12 பார்த்துட்டோம். அடுத்தது மெய் எழுத்துக்கள் 18 இருக்கு தமிழ்ல. மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்கு? 18. அந்த மெய் எழுத்துக்கள் 18க்கு இப்ப நம்ம பெயர் வைக்கலாம் பாருங்க. இவை ஒலிக்கும் தன்மையை வைத்து 3 வகைகளாக பிரித்து பெயரிடுவோம். மெய் எழுத்துக்கள் பாருங்க, அது ஒலிக்குது இல்லையா? அந்த ஒலியை வச்சு மொத்தம் 3 வகையா பிரிச்சிருக்காங்க. என்னென்ன வகைன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம்ல என்னென்ன எழுத்து வருதுன்னு பார்க்கலாம். இக்கு, இச், இட், இத், இப், இர். மொத்தம் 6 எழுத்துக்கள் வல்லினத்துல. சுலபமா ஞாபகம் வச்சுக்கிறது சொல்லித்தரேன் பாருங்க. க, ச, ட, த, ப, ர. கசட தபர, கசட தபர வல்லினம். யானைகள் எப்படி வலிமையாக இருக்கின்றனவோ அப்படியே கசட தபர என்ற எழுத்துக்களும் வலிய ஓசை உடையவை. எனவே இவற்றுக்கு வல்லினம் என்று பெயரிடுவோம். யானை எப்படி வலிமையா இருக்குதோ, யானை தும்பிக்கையில தூக்கி போட்டோம்னா எல்லாரையும் அவ்வளோ வலிமை இருக்கும் யானை தும்பிக்கையில. அது மாதிரி வலிமையான எழுத்துக்கள் தமிழ்ல இருக்குது. அந்த வலிமையான எழுத்துக்களுக்கு இக்கு, இச்சி, இட்டு, இத்து, இப்பு, இர் அப்படின்னு சொல்லி பேரு. அதனால அதுக்கு வல்லினம் அப்படின்னு நம்ம பேர் வச்சுக்கலாம். வல்லினத்தை எப்படி ஞாபகம் வச்சுக்குவோம்? கசட தபர வல்லினம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது போலாங்களா? மெல்லினம். மெல்லினம் என்னென்ன எழுத்து இருக்கு பாருங்க. இன், இஞ்ச், இன், இன், இம், இன். முயல்கள் எப்படி மென்மையாக இருக்கின்றனவோ அப்படியே இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன் என்ற எழுத்துக்களும் மெல்லிய ஓசை உடையவை. எனவே இவற்றுக்கு மெல்லினம் என்று பெயரிடுவோம். முயல் பாருங்க, மென்மையா இருக்கும். முயலை எப்பவுமே நம்ம காதை பிடிச்சி தான் தூக்கணும், உடம்பை பிடிச்சி தூக்கக்கூடாது. அவ்வளோ சாஃப்ட் முயல். அதனால காதை பிடிச்சி தான் தூக்குவாங்க எப்பவுமே. நீங்க தூக்கி பாருங்க முயல் எங்கேயாவது இருந்தா. அந்த மாதிரி மென்மையா இருக்கக்கூடிய எழுத்துக்கள் தமிழ்ல இருக்குது. அந்த எழுத்துக்களுக்கு பேரு சுலபமா ஞாபகம் வச்சுக்கிறது சொல்லித்தரேன் பாருங்க. ஞ, நமன, மெல்லினம் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞ, நமன, மெல்லினம்.
அடுத்தது போலாம் பாருங்க. இடையினம் இ, இர், இல், யு, இல், இல். மொத்தம் 6 இருக்கு. மான்கள் யானையை போன்று வலிமையாகவும் இல்லை, முயலை போன்று மென்மையாகவும் இல்லை, இடைப்பட்ட நிலையில் இருக்கின்றன. மான் உங்களுக்கு தெரியும், யானை மாதிரி ரொம்ப பலசாலியும் கிடையாது, அதே போல முயல் மாதிரி ரொம்ப மென்மையும் கிடையாது. மான் வந்து பாத்தீங்கன்னா வேகமா ஓடும். அதனால இது ரெண்டுத்துக்கும், முயலுக்கும் யானைக்கும் நடுவுல இருக்கக்கூடியது பலத்துல. அது மாதிரி இடையினம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தமிழ்ல இடையின எழுத்துக்கள் 6 இருக்கு. அதான் இ, இர், இல், யு, இல், இல் என்ற எழுத்துக்களும் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இடைப்பட்ட ஓசை உடையதால் இவற்றிற்கு இடையினம் என்று பெயரிடுவோம். இடையினம் என்னென்ன இருக்குன்னு பாருங்க. எரள, வழல இடையினம். இன்னொரு முறை பார்க்கலாம் பாருங்க. கசட தப்பர வல்லினம் ஞ மெல்லினம் எரள வரல இடையினம். இன்னொரு முறை சொல்லி பழகுங்க, மனப்பாடம் ஆயிடும். கசட தப்பர வல்லினம் ஞ மெல்லினம் எரள வளல இடையினம் அப்படி சொல்லி பழகுங்க. மொத்தம் வல்லினத்துல 6 எழுத்துக்கள், மெல்லினத்துல 6 எழுத்துக்கள், இடையினத்துல 6 எழுத்துக்கள், மொத்தம் 18. பாருங்க. அக்கு இந்த எழுத்து ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? ஆய்க்கு நம்ம சொல்லும் போதே கடைசியா அக்கு ஒண்ணு இருக்கும், நம்ம அதை சொல்லல. அக்கு உயிரெழுத்துக்கள்ல வராது. உயிரெழுத்துக்களோடு நம்ம சேர்த்து சொன்னாலும் உயிரெழுத்துக்கள்ல வராது. ஏன்னா அது ஆயுத எழுத்து, அது தனியா தான் இருக்கும் எப்பயுமே. அதனால அதுக்கு தனிநிலை எழுத்து அப்படின்னு சொல்லி நம்ம பேர் வச்சுக்கலாம். சரிங்களா? அக்கு என்பது ஆயுத எழுத்து அல்லது தனிநிலை எனப்படும். ஸோ ஆயுத எழுத்து எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அக்குன்னு சொல்லிடுங்க. எழுத்துக்களின் பெயர்கள் இனிமையாக இருக்கின்றன, அப்படித்தானே? சரி, உயிர் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை சொன்னோம் நம்ம? 12. மெய் எழுத்துக்கள் எத்தனை சொன்னோம்? 18. ஆயுத எழுத்து எத்தனை சொன்னோம்? 1. சரிங்களா? உங்கள் பெயரிலும் உங்கள் நண்பர்களின் பெயர்களிலும் இடம்பெற்றுள்ள மெய் எழுத்துக்களை வட்டமிட்டு காட்டுக. ஒரு வெள்ளைத்தாள் எடுத்துக்கோங்க. அதுல உங்க பேர் எழுதுங்க, உங்க அப்பா அம்மா பேர் எழுதுங்க, உங்களுடைய நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்க பேர் எழுதுங்க, அண்ணன் தம்பி தங்கச்சி அக்கா இருந்தாங்கன்னா அவங்க பேரும் எழுதுங்க. எல்லாரும் எழுதிட்டு அதுல மெய் எழுத்துக்களை மட்டும் வட்டமிடுங்க. சரிங்களா? வட்டமிட்டு அப்பா அம்மா கிட்ட காமிங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் நீங்க கரெக்டா கண்டிப்பா சரியா தான் எழுதுவீங்க. குட்டு வாங்கிக்கோங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.